ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற திங்கட்கிழமை 20ஆம் தேதி தீபாவளி தினத்தன்று நமது கோவை மணிகூண்டு அருகில் இருக்கிற TLC அந்த பேரிஷ் ஹாலில் வைத்து ஒரு விசேஷித்த கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் குடும்ப ஆசீர்வாத கூட்டம் என்கிற தலைப்பில் நடைபெறும். இந்த நாட்களிலே குடும்பங்களிலே எப்பொழுது இல்லாத அளவுக்கு வித்தியாசமான பிரச்சனைகள், வினோதமான பிரச்சனைகள், பிரிவினைகள், சாத்தானின் சதி திட்டங்கள், இது நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. பிரிந்தும் பிரியாமோல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத காலகட்டத்தில் குடும்பமாய் கூடி ஜெபிக்கவும் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கும் ஒரு நல்ல தருணத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தை அன்றைக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு ஏவுதல் உண்டாகி அதை ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க உங்கள் குடும்பங்களுக்காக, குடும்பத்தின் சமாதானத்துக்காக ஸ்தோத்திரம். குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் உறவுகள் மேம்படுவதற்காக ஸ்தோத்திரம் இந்த கூட்டம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை கேட்கிறவர்கள் வாருங்கள். திங்கட்கிழமை 20ஆம் தேதி காலை நமக்கு 9 மணி முதல் 1 மணி வரையிலும் மணிகூண்டுக்காரில் இருக்கிற TLC parish ஹாலில் வைத்து நடைபெறும். வரும்போது உங்களை அன்பு அழைக்கிறேன். வாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பங்களை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது நிறைய குடும்ப பிரச்சனைகள், புதிதாக திருமணமான வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். ஆக பின்னணியிலே சாத்தானின் தந்திரம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே சாத்தானுடைய போராட்டங்களை தந்திரங்களை முறியடித்து சோத்திர குடும்பங்கள் வெற்றி பெற, சமாதானமுள்ள குடும்பமாக இருக்க, ஆசீர்வாதமாக இருக்க இந்த ஜெப நேரம் ரொம்ப முக்கியம். ஆகவே வாருங்கள், ஜெபிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.